அந்த வார்த்தையை போட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், இன்கான ஷூமு ஃபீ ஷைஇன், பீடேன்னு ஒண்ணு இருக்குன்னு வைத்துக் கொண்டோமே ஆனால் அது இந்த மூணுல தான் இருக்க முடியும். ஆனா இல்ல, இப்படித்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு அவரே சொல்றாரு. பீடை இருக்குன்னு சொல்லல. இப்ப எனக்கு பிறகு நபின்னு ஒருத்தர் வருவதாக இருந்தால் இவர் வருவார் அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்க, வரமாட்டாரு. ஒரு பேச்சுக்கு எனக்கு பிறகு நபின்னு ஒருத்தர் வருவதாக இருந்தால் அது இவர் நபியாக இருப்பாரு அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரியான ஒரு வாசகத்தை ரசூலுல்லாஹ் யூஸ் பண்ணி இருக்கிறாங்க. அதே மாதிரி முந்தைய உம்மத்துகள்ல வந்து முஹதத்துகள், அதாவது இறைவனால் செய்தி அறிவிக்கப்படக்கூடிய மக்கள் இருந்தார்கள். என் உம்மத்தில் அது கிடையாது. என் உம்மத்தில் அப்படி ஒருத்தர் இருப்பதாக இருந்தால் அவர் உமராக இருப்பார் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இந்த ஸ்டைல்ல சொல்றாங்க, பீடேன்னு ஒண்ணு கிடையாது, சகுனம்னு ஒண்ணு கிடையாது, ஒரு பேச்சுக்கு இருக்குதுன்னு வைத்துக் கொண்டால் இந்த மூணுல வேண்டாம் இருக்க முடியும், ஆனா இல்ல. அப்ப இல்லைங்கிறதா ரசூலுல்லாஹ்வுடைய கருத்துன்னு சொல்லி இப்னு உமருடைய இன்னொரு அறிவிப்பு அது எங்க இருக்குன்னு கேட்டா புகாரியில 5094, 5095, 2859. அப்ப இப்னு உமர் அறிவிக்கிற அறிவிப்பு ரெண்டு விதமாக புகாரில் வருகிறது. ஒன்னு வருது மூணு விஷயத்தில் பீடை இருக்குன்னு வருது. ஒரு அறிவிப்பு வருகிறது பீடைங்கிறது கிடையாது, ஒரு பேச்சுக்கு இருப்பதாக இருந்தால் இந்த மூணில் இருக்கும், இல்லதான் இருக்குன்னு வைத்துக் கொண்டால், ஏன்னா அதை பார்த்தோம்னா இருக்கிற மாதிரி தோற்றம் தருதுல. ஒரு வீட்டுக்கு போன ஒருத்தனுடைய நிலை ஏறுது இறங்குது, ஒரு கல்யாணம் பண்ண ஒருத்தனுடைய வாழ்க்கை ஏறுது இறங்குது, இருக்குன்னு வைத்துக் கொண்டோமே ஆனால் இந்த மூணில் இருக்க முடியும், ஆனால் இல்ல. இப்படிதான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த அறிவிப்பை எடுத்துக்கொண்டோமே ஆனால் இப்னு உமர் கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னதை பிந்தி வந்த ஆட்கள் யாரோ ஒரு ஆளு குழப்பிட்டாரு, இதை வந்து கரெக்டா அறிவிச்சிருக்கிறார். பீடை இருக்கு, இப்னு உமர் தப்பா சொல்லிடல. இப்னு உமர் சொன்னது என்னன்னு கேட்டா பீடைன்னு ஒண்ணு இருந்தால் அது இந்த மூன்றுல தான் இருக்க முடியும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்ல, அடுத்தடுத்த அறிவிப்பாளர்கள் கொஞ்சம் வார்த்தையை கூட்டி குறைய சொல்லி மூணு விஷயத்தில் பீடை இருக்குன்னு போயிட்டாங்க அப்படி சொல்லிட்டு கேட்கிற ஆட்கள் வந்து கூட்டி குறைய சொல்றது, பீடைங்கிறது சகுனம்ங்கிறது அறவே கிடையாது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. அதே நேரத்தில் ஒன்னே ஒண்ணுக்கு அனுமதி இருக்கிறது. என்ன அனுமதி இருக்கு தெரியுமா? அதாவது கெட்டதுன்னு நினைத்து கொண்டு ரிட்டர்ன் ஆகுறதுக்கு தான் தடை இருக்குது. நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு ஒரு மன சந்தோஷம் அடைந்து கொள்வதற்கு மார்க்கம் தடுக்கல. ரசூலுல்லாவே நான் அதை விரும்புறேங்கிறாங்க, போய்கிட்டே இருக்கிறோம், நல்லபடியா நடக்கும்பா அப்படின்னு நான் சொல்றேன். ஒருத்தர் சொல்லிட்டாரு உங்களை பார்த்து, சரி நல்லபடியா நடக்கும், மன சந்தோஷப்பட்டுக்கிறது. நிறுத்து போற காரியம் போயிட்டு இருக்க போறோம். ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைச்சு போயிட்டு இருக்கிறோம், அது நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிகுறி உங்களுக்கு தெரிகிறது. அல்லது வெற்றி பெற்று வா அப்படின்னு வேற யாரையும் யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு சொல்லல, வெற்றியோடு வான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க போயிட்டு இருக்கிறீங்க, நல்ல வார்த்தை காதுல விழுவுதே, நல்லா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு மன நிம்மதியை அடைகிறாயா, அதை Islam தடுக்கல, அதுக்கு அனுமதி இருக்கிறது. அதாவது ஒரு விஷயம் கெட்டதுன்னு சொல்லி ரிட்டர்ன் ஆகுறது தப்பு. நீ பாட்டுக்கு போற செய்யணும்னு செஞ்சு முடிவு எடுத்துட்ட, இதனால எந்த முடிவு மாற போறது இல்ல. அந்த முடிவை வலுப்படுத்துற விதமாக நல்லதை கொண்டு ஃபால் என்றதுக்கு பேர், அதுக்கு பேர் தீயரத்து சகுனம், கெட்ட சகுனம். ஃபால் என்று சொன்னால் அதாவது நற்சகுனம். நற்சகுணமாக சில விஷயங்களை கருதி கொள்வது மார்க்கத்தில் குற்றம் கிடையாது. நற்சகுணமா நினைச்சுக்கலாம், அதனால கேடு வர போறது இல்ல.
நற்சகுணமாக கருதி கொண்டோமையானால் கேடு வராது. நம்ம செய்ய போற காரியத்திற்கு தகுந்த மாதிரி உன்னை பார்க்கிறோம், நல்லதா நடக்கும்னு தெரியுது, இந்த மனசுல நினைச்சிட்டு போக உனக்கு சந்தோஷம் இருந்துட்டு போகுது, இதனால என்ன இருக்கு, எந்த காரியத்தையும் நிப்பாட்ட போறது இல்ல, போகணும்னு நீ முடிவு எடுத்துட்ட, இதை பார்த்துட்டு நீ முடிவெடுக்கல, ஆல்ரெடி முடிவுல போய்கிட்டு இருக்கிற, அதை உறுதிப்படுத்துதா, அது ஓகேன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, புகாரில 5754, 5755, 5776 அதுல இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தியரத, துர்ச்சகுணம் என்பது ஒண்ணும் கிடையாது. வ கைருஹா அல் ஃபால், ஃபால்னு ஒண்ணு இருக்கு, அது நல்லது, அது ஓகே அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஃபால்னு சொல்லி ஃபாலுக்கு நம்ம அர்த்தம் செய்ய வேண்டியது இல்லை. ஏன்னா சஹாபாக்களை கேட்கிறாங்க, உமல் ஃபால், ஃபால்ண்டா என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தியரத்துன்னு ஒண்ணு கிடையாது, ஃபால்னு ஒண்ணு உண்டு அப்படிங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, உமல் ஃபால், ஃபால்ண்டா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் கலிமத்து சாலிஹா யஸ்மஉஹா அஹதுக்கும், உங்க காதுல வழங்கக்கூடிய நல்ல வார்த்தை தான். போய்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு நல்ல வார்த்தை காதுல விழுவுது, சரி நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போ, அந்த காரியத்தை நிப்பாட்டுறாத, போன காரியம் நல்லா விளங்கும் அப்படின்னு நினைத்துக் கொண்டீர்களே ஆனால் இது மார்க்கத்தில் குற்றமாகாது. உருப்படாதுன்னு திரும்பி வந்தா குற்றமாயிரும், நல்லா நடக்கும் போய்கிட்டு இருந்தா குற்றமாகாது. அப்ப இதுக்கு மார்க்கத்தில் என்ன இருக்குது, அதுக்கு அனுமதி இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள். இது வந்து ஃபால் என்று இதுக்கு பேரு. ஆனா இந்த ஃபால் விஷயத்துல நம்மள்ட்ட உள்ள தப்பு, இதுலதான் பால் கிதாபுங்கிறது பாயிண்ட் வழங்குதா. அந்த பால் கிதாப் பாக்குறாங்களா அஜத்துமார்கள்லாம், இந்த ஃபால்ல உள்ளதுதான் பால் கிதாபு தான். நல்லது பார்க்கலான்ட்டாங்கல்ல, நல்லது பார்க்கலாம்னு சொன்னதுனால என்ன செய்யறதுன்னு கேட்டா பால் பாக்குறேன்னு சொல்லிட்டு Quran எடுத்து வச்சுக்கிடுவா. ஒரு காரியத்துக்கு போறதா இல்லையான்னு வச்சுக்கிட்டு Quran ஐ திறக்கிறது. முதல் வசனம் என்னன்னு பாக்குறது, யார் நல்லறம் செய்து அப்படி செய்தார்களோ அவர்களுக்கு கூலி கொடுப்போம், நல்ல வார்த்தை இருக்கு, நம்ம போகலாம் அப்படி தீர்மானிக்கிறது. திறக்கிறது, இன்னும் சைத்தான சைத்தான் அப்படின்னு வந்து, ஆஹா முதல் வார்த்தை சைத்தானா போச்சே. Quran ஐ திறந்தோம்னு சொன்னா அந்த முதல் வரி என்னன்னு பார்க்கணுமா, சைத்தான் என்றோ நரகம் என்றோ திட்டுற மாதிரியோ அபுஜெயில் என்றோ அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னு வைங்களேன், அம்மாடி இது உருப்படாதுன்னு சொல்லி மூடிடணுமா. திறந்தவன என்ன செய்யுது, சாலிஹ் நபி, மூசா நபி, ஈசா நபி, இதான் நல்லடியார்களை பற்றியோ சொர்க்கத்தை பற்றியோ மறுமையில் கிடக்கிற பரிசை பற்றியோ ஹூலின்களை பற்றியோ அதை பத்தி இதை பத்தியோ வந்துச்சுன்னு சொன்னா என்ன பண்றது, இது உருப்படும். இதை பால் வழங்கி வச்சுக்கிறாங்க. பால் என்றால் அது கிடையாது, நீ தேடி பார்க்கறது இல்ல, இது வந்து இது குறி பார்க்கிறது. இது என்னது, இது குறி பார்க்கிறது, தற்செயலா காதுல விளங்குறது தான் இது சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது வந்து நீனா தீர்மானிச்சுக்கிட்டு நீனா புஸ்தகத்தை எடுத்துக்கிட்டு அது சொன்ன பிறகு தீர்மானிக்கிற பாரு, அது பால் கிடையாது. தீர்மானிச்சு போய்கிட்டு இருக்கணும், முடிவு எடுத்து ஆல்ரெடி எடுத்த பிறகு காதில் விழுகக்கூடிய வார்த்தைங்கிறாங்க ரசூல். ரெண்டு வித்தியாசம் விளங்குது பாருங்களேன். நீ என்ன செய்யறேன்னா போறதா இல்லைன்னு இதை வச்சுதான் தீர்மானிக்க போறான். எடுத்துக்கிட்டு போறது போறது இல்ல, இது எப்படி சீட்ல எழுதி போட்டு எஸ் நோன்னு போடுவாங்கல்ல, ஆம் இல்லைன்னு போட்டுக்குவாங்க. குளிக்க எடுக்கிறது, ஆம்னு வந்தா போறது, இல்லைன்னு வந்தா நிப்பாட்டிக்கிறது. இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த ஜாஹிலியாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, அம்புல அம்புல வந்து குறிப்பாப்பாங்க. அம்புல எழுதி என்ன செய்வாங்க, தூக்கி போடுவாங்க. 10 அம்பு இருக்கும் அந்த சாமி சிலைக்கு முன்னாடி. அதுல பல விஷயங்கள் எழுதி அதை எடுப்பாங்க. அந்த அம்புல என்ன வருதோ அதன்படி கடவுளை உத்தரவு கொடுத்துட்டாரு, இது கடவுளுடைய உத்தரவு தான். இது அல்லாஹ் என்ன செய்யறான், Quran ல கண்டிக்கிறான். அன் தஸ்தக்ஸிமு பில் அஸ்லாம், அம்புகளை வைத்து நீங்கள் அல்லாஹ்வுடைய முடிவை அறிந்து கொள்ள முயற்சிப்பதற்கு பாருங்க, அது உங்களுடைய குற்றமாயிரும். அப்படி செய்யக்கூடாது. இவர்கள் பால் என்று சொல்வது பால் கிடையாது. இவங்களா பால் கிதாப்னு சொல்லிக் கொள்கிறார்களே தவிர, இவர்கள் முடிவெடுத்து விட்டு அந்த நேரத்தில் கேட்கிற நல்ல வார்த்தையை பால்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. முடிவே அதை வச்சு எடுக்க போறாங்க. இந்த இவங்க செய்யக்கூடிய இந்த அஜர்த்துமார்கள் பால்னு பித்தலாட்டம் பண்றாங்களே, இவங்க எப்படி என்ன பண்றாங்க, நம்ம மார்க்கம் தெரியாத மக்கள்கிட்ட போய்கிட்டு ஏமாத்துறது. இங்க வாங்க பால் கித்தாப் போட்டு தர்றோம், நல்ல காரியம் போயிட்டு வாங்க. இதுக்கு சகுனத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்குது, இதுக்கு ஜோசியத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? இது வந்து மார்க்கத்தில் கிடையாது. இது வந்து அப்பட்டமான சகுனம், அப்பட்டமான ஜோசியம், எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு மேட்ரு. இதுக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன்னத்த அர்ராபன் ஃபஸாலஹு அன் ஷையின் லம் துக்பல் லஹு ஸலாத்து அர்பைன லைலா. நல்லது கெட்டதை கணிச்சு தர்றேன்னு உட்கார்ந்திருக்கானே, அவனிடத்தில் யாராவது சென்று அவன் சொல்வதை நம்பினார்களே ஆனால் 40 நாட்களுடைய தொழுகை அவனிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. சாதாரண மேட்ரு கிடையாது. ஒரு தடவை அவன் சொல்றதை இந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ, இன்னைக்கு செய்ய, இன்னைக்கு செய்யாத, இன்னைக்கு நல்ல நாள், இன்னைக்கு வடக்க போ, இன்னைக்கு தெக்க போ அப்படின்னு சொல்லி அதை கேட்டு நம்பிட்டீங்கன்னு சொன்னா 40 நாட்களுடைய தொழுகை அங்கீகரிக்கப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சஹீஹ் முஸ்லிம்ல 4137வது Hadhees இல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுதான் இவங்க செய்யற பால். இவங்க செய்யற பால் இருக்கு பாருங்களேன், இது பால் கிடையாது. பால் தான் என்னன்னு கேட்டா முடிவை நீங்கள் முன்னாடி எடுத்து விட வேண்டும், போக வேண்டும். போகும் பொழுது சில நல்ல வார்த்தைகள் கேட்டால் சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டும், கெட்ட வார்த்தைகள் கேட்டால் தூக்கி அலட்சியப்படுத்திட்டு நான் போகத்தான் செய்வேன்னு சொல்லணும். பாயிண்ட் வழங்குதா? எடுத்த முடிவில் மாற்றமே செய்யக்கூடாது. இதுல எந்த ஒரு கேடும் வரல, எந்த ஒரு நம்பிக்கையும் பாதிக்கப்படல அப்படிங்கிறதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அது போக இன்னொன்று இருக்கிற ஒன்னே ஒண்ணுக்கு அனுமதி இருக்குங்க, ஒன்னே ஒண்ணுக்கு அனுமதி இருக்கு. என்ன? ஒரு வீட்டுல நம்ம இருக்கோம், அந்த வீட்டுல இருந்தா மென்டலாவே நம்ம பார்க்கணும், ஒரு அடி விழுந்துகிட்டே இருக்கு, தொழில் அடி விழுவுது, ரெண்டு புள்ள மூத்தா போச்சு, மரம் அது போகுது இது போகுது, அவனுக்கு நோயா, இவனுக்கு அல்சரு, அவனுக்கு ஆபரேஷன் அப்படின்னு நடந்துகிட்டே இருக்கு. ஒரு வீட்டுல நுழைஞ்ச உடனே நம்ம ஃபீலிங் பண்றோம், என்னடா இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து எல்லாம் இப்படி இருக்கிற, ஒண்ணுமே உருப்பட மாட்டேங்குற இப்படின்னு நினைத்தாயானால் நீ என்ன செய்யணும்? அல்லாஹ் இது பொய்யான நம்பிக்கை, இதுல இருந்து என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு நீ வீட்டை மாத்திக்க. வீட்டை மாத்திக்கணும். ஏன்னு கேட்டா அதையே நினைச்சு செத்துருவான் இல்லாட்டி இவனை காப்பாத்துறதுக்கா Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா இது காரணம் இல்ல, இருந்தாலும் நான் மன உளைச்சலுக்கு ஆளாகிற காரணத்தினால் நான் வீட்டை மாத்திக்கிறேன்ல, நான் இதை நம்பல. ஏன்னா அப்படி சொன்னா இவன் மண்டையை போட்டுருவான். நடந்துகிட்டு இருக்கிற டெய்லி டெய்லி ஏதாவது நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல வீடு தான் காரணம், வீடு தான் காரணம், வீடு தான் காரணம்னு சொல்லி இவன் பைத்தியம் முடிச்சிடக்கூடாதான். அதுக்காக வேண்டி இவனை காப்பாத்துறதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன ஒரு பர்மிஷன் கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க? அபூதாவூதுல வரக்கூடிய ஒரு Hadhees என்ன இருக்குன்னு கேட்டா, அனஸ் இப்னு மாலிக் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னா குன்னா ஃபீ தாரின் கசீரின் ஃபீஹா அததுனா, நாங்கள் ஒரு வீட்டில் வசித்து வந்தோம், அதுல எங்களுடைய நம்பர்கள்லாம் மக்கள் தொகையெல்லாம் ஜாஸ்தியா இருந்துச்சு, நல்ல செழிப்பா இருந்தோம். இப்ப கசீர்